சென்னை அம்பத்தூர் பாடிக்குப்பம் சாலையில் திடீரென ராட்சத மரம் முறிந்து காரின் மீது விழுந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கன்னியப்பன் வழங்க கேட்கலாம். கன்னியப்பன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
சென்னை அம்பத்தூர் பாடிக்குப்பம் சாலையில ராட்சத காட்டுவா மரம் விழுந்ததில் சொகுசு கார் இனோவா கிறிஸ்டா ஹைபிரிட் வகையைச் சேர்ந்த சொகுசு கார் மீது அந்த மரம் முறிந்து விழுந்தது. அந்த கார் ஜெயக்குமார் என்பவருக்கு சொந்தமான கார். அவர் உறவினர் வீட்டிற்கு வந்திருந்த போது காரை மரத்தின் அடியில் நிறுத்தி வைத்திருந்ததாகவும் அதன் ஓட்டுநர் நாகலிங்கம் காரின் உள்ளே அமர்ந்திருந்திருக்கிறார். அதே சமயத்தில் மரம் விழுகின்ற அதே நேரத்தில் இரண்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் நூலிழையில் உயிர் தப்பிய அந்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் பாதிக்கப்பட்டு சாலை முழுவதுமாக துண்டிக்கப்பட்ட நிலையில் மரத்தை அகற்றும் பணியில் ஜே ஜே நகர் மற்றும் சென்னை பெருநகர மாநகராட்சி அம்பத்தூர் மண்டல 7 அதிகாரிகள் மரத்தை வெட்டி அகற்றும் பணியில ஈடுபட்டு வராங்க. மேலும் கிரேன் உதவியுடன் அந்த மரத்தை தாங்கி பிடித்த பொழுது மரத்தின் அடியில் சிக்கியிருந்த சொகுசு கார் வெளியே செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக 5-லிருந்து 7 டன் அளவிலான அந்த மரத்தின் எடையை சுமார் 1.5 மணி நேரமாக அந்த கார் தாங்கி கொண்டிருந்த அந்த கார் வெளியே வந்த அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. மேலும் அந்த மரத்தை சிறிது சிறிதாக அகற்றி வெட்டி அகற்றி எடுக்கும் பணியில மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வராங்க.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கன்னியப்பன்.